இன்று சந்தோஷத்தை துலைத்து மனசமாதானமின்றி இதை கேட்கிறீர்களா? உங்கள் விசுவாசம் அசைக்கப்படுகிறதா? எதிர்காலத்தை பற்றிய பயம் வாழ்க்கையில் நுழைகிறதா? காரணம் பிசாசுக்கு இடம் கொடுத்ததுதான். எபேசியர் 4:27 பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறது. நாம் இடம் கொடுக்காமல் பிசாசு நம் வாழ்க்கையில் நுழையவே முடியாது. கிறிஸ்துவின் சரீரத்தின் அவயவங்களாகிய நமக்குள் பொய் காணப்படக்கூடாது. பிறனுடன் மெய்யையே பேச வேண்டும். கோபம் வந்தாலும் பாவம் செய்யக்கூடாது. சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன் அது தணிந்திருக்க வேண்டும். கோபத்திலும் சாப வார்த்தைகளோ கெட்ட வார்த்தைகளோ வாயிலிருந்து புறப்படக்கூடாது. கசப்பும் கோபமும் மறுநாள் வரையிலும் மனதில் தங்கக்கூடாது. அதற்கு முன் தயவுடனும் மன உருக்கத்துடனும் செயல்பட்டு மன்னித்து விட வேண்டும். பரலோகம் செல்ல வேண்டுமென்றால் கள்ளம் கபடமற்ற சிறு பிள்ளையைப் போல வாழ வேண்டும். மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உள்ளவர்களாயிருக்க வேண்டும். எப்போதும் நான் தான் மன்னிக்க வேண்டுமா, நான் தான் ஒப்புரவாக வேண்டுமா என்று நினைத்து காலம் தாழ்த்தினால் பிசாசுக்கு இடம் கொடுக்கிறீர்கள் என்ற அர்த்தம். நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து கொள்ளுங்கள். துக்கத்தில் இருப்பது, கசப்புடனும் கோபத்துடனும் காணப்படுவது போன்றவை பிசாசை உங்கள் வாழ்க்கையில் அனுமதித்துவிடும். அவன் பொய்யன். அவன் உள்ளே வந்தால் மற்றவர்களை பற்றிய பல பொய்களை மனதில் கூறி அப்படியும் நடந்திருக்கலாம் என்று யூகிக்க வைத்து நம்ப வைப்பான். சிறிய வருத்தத்தை விரோதமாக்குவான். இதனால் பாதிக்கப்படுவது நீங்கள்தான். உங்கள் சந்தோஷமும் சமாதானமும் விசுவாசமும் காணாமல் போய்விடும். அடுத்த கட்டமாக பேராசை, இச்சை, சிற்றின்பம் என்று பிசாசு மனதிலிருந்து கிரியை நடப்பிப்பான். எனவே பிரியமானவர்களே, விரைந்து செயல்படுங்கள், மன்னியுங்கள். மன உருக்கமும் தயவும் கொண்டு மனத்தாழ்மையோடும் சாந்தத்தோடும் ஒப்புரவாகுங்கள். ஆமேன்.